ஓம் தத்புருஷாய வித்மகே அட்டகாசாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ஸ்வர்ண ஆகர்ஷண மகாபைரவ பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. இன்று குரோதி வருஷம் பங்குனி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது ஆங்கிலம் 22 மார்ச் மாதம் 2025ஆம் தேதி இன்று சனிக்கிழமை கூடிய அஷ்டமி திதி. ஒரு யுகத்திலே பூலோகத்திலே முதன் முதலிலே தோன்றிய ஸ்வர்ணம், நாம் தங்கம் என்று சொல்கிறோமே, அதை விட உயர்ந்த சக்தியுள்ள அபராஜித தங்கத்தை விட நாம் இருக்கின்ற 24 கேரட்டு தங்கம்லாம் கிடையாது. இப்படி அபராஜித அதனுடைய லோகமே அப்படி தங்கமயம் சொர்ணமயமாக இருந்த ஒரு இடத்திலிருந்து இந்த பூலோகத்திற்கு வந்தவர் பிறந்தவர் அவதார திருநாள் இன்று ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ திருநாள். இன்னைக்கு ஒரு பெரிய அதிசயம், சனிக்கிழமை அஷ்டமி இது ரெண்டும் சேர்ந்து வருகிறது. இப்படி மூல நட்சத்திரத்துடன் சேர்ந்து வருகின்றது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மூலம் கூடுகின்ற சனிக்கிழமை கூடுகின்ற அஷ்டமி ஸ்வர்ணாகர்ஷண பைரவ திருநாள் மிக மிக மேலும் சகல கோடி பித்ரு சாபங்களை எல்லாம் நிவர்த்தி செய்கின்ற வியதிபாத நாமயோகம் தர்ப்பண சக்தி நாள். ஆகவே இந்த அஷ்டமிக்கு பொன் பேத்தி ஆவுடையார் கோயில், புதுக்கோட்டை ஆவுடையார் கோயில் அருகே மிக சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய ஸ்தலமான ஸ்வர்ண ஸ்ரீதேவி, ஸ்வர்ண பூதேவி, ஸ்வர்ண மகாலட்சுமி, ஸ்வர்ண சுந்தரராஜ பெருமாள் எல்லாமே ஸ்வர்ணம். இந்த இடத்தில்தான் மிக நீங்கள் உங்களுடைய காலத்திலே மிக விரைவில் தங்க சுரங்கம் வரப்போகின்றது. தங்க சுரங்கம் உலகிலே பல இடங்களில் இருக்கு. ஆனால் நமது பாரத திருநாட்டிலே தமிழ்நாட்டிலே தங்க சுரங்கம் ஏற்பட இருக்கின்ற அற்புதமான பொன் நிறைந்த பாலம் பாலமாக பெரிய பெரிய பாறாங்கல் போல வெட்டி எடுக்கப் போகின்றார்கள். அப்படிப்பட்ட இடம் பொன்பேத்தி. நீங்கள் இந்த பைரவருக்கு, இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு, சிவாலயத்திலே உள்ள ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு இன்னைக்கு நிறைய அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து முழு முந்திரி மாலைகளை கோத்து மாலை போட்டு அரளிப்பூனால அலங்காரம் செய்து புனுகு ஜவ்வாது பொட்டு வைத்து மேலும் முழு முந்திரியினாலான வெண்பொங்கல் மற்றும் விதவிதமான பைரவருக்கு தேவையான எல்லா விதமான பிரசாதங்கள் எல்லாம் படைத்து யார் ஒருவர் தானம் செய்கின்றாரோ வாழ்க்கையிலே அஷ்ட மகாதரித்திரம் நீங்கிவிடும். வீட்டில் ஒரு குண்டுமணி நகை கூட இல்லை, பொண்ணுக்கு கல்யாணம், பிள்ளை கல்யாணம், இருந்த நகையெல்லாம் அடகுக்கு போயிட்டு எடுக்க முடியல, ஏதோ ஒரு விரைய செலவு, இப்படி வாடுகின்ற குடும்பங்கள் எதிர்காலத்திலே தங்கத்துக்குத்தான் ஒரு பேராசை. தங்கம் தங்கம் தங்கம், எங்க பார்த்தாலும் தங்க மாளிகையில கூட்டத்தை பார்த்தீங்களா? அது போல உங்க வீட்டிலே தங்கம் நிறைந்திருக்கின்ற நல்ல நாள் வர வேண்டும் என்றால் இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை பூஜித்து வழிபட்டு தான தர்மங்களோடு சிறப்பாக அங்கே தர்ப்பணமும் செய்துவிட்டு பைரவரின் திருக்கால்களிலே அந்த காசி கயிறை, அந்த கருப்பு கயிறை வைத்து நிறைய பூஜை பண்ணுங்கோ. எல்லோருக்கும் கொடுங்கோ. வீட்டிலே நீங்க 50-100 கயிறு வச்சுக்கோ. எப்படிப்பட்ட மந்திரம், யந்திரம், தந்திரம், பில்லி, சூனியம், ஆபிச்சாரம் எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆண்களுக்கு வலது கை மணிக்கட்டு, பெண்களுக்கு இடது கை மணிக்கட்டில் கட்டினால் தோஷம் நீங்கி நன்றாக இருப்பார்கள். வீட்டு வாசல்ல நீங்க ஓட்டுற வாகனம் இருக்கே, காரு, ஸ்கூட்டரு, பைக்கு, எல்லாவற்றிலும் இந்த பைரவ காசி கயிறை, ஸ்வர்ணாகர்ஷண பைரவ காசி கயிறை கட்டுவது உங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் அன்பாக எல்லாரும் வா வா என்று ஆகர்ஷணம், கவர்ச்சி, வசீகரம் அப்படி பேசுவார்கள். இப்படி எல்லோருக்கும் சொல்லி நீங்கள் அதை செய்தால் அதனுடைய பலன் நமக்கு மட்டும் என்று வைத்துக் கொள்ளாதீர்கள். இது பெரும் பாதுகாப்பு சக்தியை தரும். இப்படிப்பட்ட ரக்ஷா பந்தன சக்திகள் நிறைந்து கிட்டும் இந்த நாளிலே விபத்துக்களிலிருந்து நம்மை எல்லா விதமாக காத்து நம்மளை காப்பவர் இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். நமது அகஸ்திய விஜயத்திலே பல விதமாக போட்டிருக்கோம். திருக்கணித முறைப்படியாக குரோதி வருஷத்திலே பங்குனி மாசமான இன்று தேய்பிறை அஷ்டமி கூடிய சனிக்கிழமை இணைந்து வியதிபாத நாமமும் சேர்ந்து வருகிறால் சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி நோய்வாய்ப்பட்டு மயக்கம், கிறுகிறுப்பு, உடலிலே நுரையீரலிலே தண்ணி சேர்ந்து கொண்டே இருக்கும். நேற்று சொன்னோம், கிட்னி ட்ரபுள், ஹிருதய சம்பந்தமான வியாதி, மயக்கம், கிறுகிறுப்பு, பிளட் பிரஷர், இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், எத்தனையோ கோடி நோய்களை தீர்க்கின்ற அற்புதமான நல்ல நாள். இதை பல பேருக்கு சொல்லி அதை நீங்கள் நம்முடைய வாத்தியார் உங்களுடைய குரு நினைச்சுக்கோ. அதை சொல்லும் பொழுது உங்களுக்கு நல் பலன்கள் அதிகமாக குவிந்து வருவதை நீங்க பார்ப்பீர்கள். உங்க வீட்டில் ஏதான ஒரு குந்துமணி நகை வாங்கி வச்சிருந்தா கூட அந்த பைரவருக்கு அந்த சுத்தமான நீரில் போட்டு ஸ்வர்ண அபிஷேகம் செய்து அந்த நீரையும் பிடித்து நீங்கள் கொடுக்கின்ற அந்த நகையோ மோதிரத்தையோ வளையலையோ திருப்பி ஜாக்கிரதையாக திரும்பி பெற்று விடுங்கள். மிக எச்சரிக்கை தேவை. இப்படி பொன்பேத்தியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே கூப்பிடுங்க. திரு வெங்கடகிருஷ்ணன், 9488765604. மீண்டும் 94 88 76 56 04 வெங்கடகிருஷ்ணன் ஸ்ரீரங்கத்தை கூப்பிடுங்கள்.
இன்று மாலை அநேகமாக அபிஷேகம் செய்வது நல்லது. சூரிய அஸ்தமனம் ஆகட்டும். அங்கே நிறைய பைரவர் குலமான நாய்களுக்கு நிறைய பொற பிஸ்கெட் போடுங்க. எந்த நாயும் நம்மளை கடிக்காது. நிறைய கோவிலை, பெரும் கோவில், எறும்புக்கு ரவை சர்க்கரை கலந்து நிறைய பொன்பேத்தி அந்த பெருமாள் கோவிலையும் சிவாலயத்தையும் அருகருகே இருக்கிறது. தரிசனம் செய்யுங்கள். வாழ்க்கையிலே இனிமேல் குரோதி வருஷம் 60 வருஷம் முடிஞ்சு வருகிறது. ஆனால் இந்த பைரவ அவதார திருநாள் அஷ்டமி சனிக்கிழமை மூல நட்சத்திரம் சேர்ந்து வரப்போவது இல்லை. 300 வருஷத்துக்கு எழுதி வச்சுக்கோங்க. அதனால இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். நமது வாத்தியார் அப்படிதான் சொன்னார், 10 பேருக்கு சொல்லுங்க ஐயா, 10 பேருக்கு சொல்லிக் கொடுங்க ஐயா. அதனால தனக்கென்று வைத்துக் கொள்ளாதீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.